புரியுதா புரியலையா உங்களுக்கு? ஏன் அந்த தொடர்ச்சியை இன்னும் கொண்டு போகணுமா இன்னும் நூறு ஆண்டுக்கு? இப்போ Senthil Mallar பேசுனதுனால தேவேந்திர குல மக்களுக்கு என்ன நன்மை விளைய போகுது நான் கேட்குறேன். மறவர் சமூகத்துக்கு என்ன தீமை விளைஞ்சிட?
அதே போலதான் நான் சொல்லுகிறேன், முத்துராமலிங்க தேவர் முதுகுளத்தூர் வட்டார தலைவர். அவரை சித்தரு கித்தர் குண்டி குசு எப்படி குண்டியை திருப்பிக்கிட்டு தற்குறி தேவடியா மகன் இப்படி எல்லாம் பேசியவர் தான் சித்தர்னா சித்தர்கள்லாம் செத்து போயிடுவாங்கடா.
மக்களுடைய வரிப்பணத்தில், Tamilnadu டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுடைய வரிப்பணத்தில் தான் எல்லாருக்கும் செய்கிறாங்க. இதே பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு மூணு கோடி ரூபாய்க்கு தியான மண்டபம் கட்டி கொடுத்தாங்க. யாராவது எதிர்ப்பு தெரிவித்து யாராவது வழக்கு போட்டாங்களா? இல்லை அதை பற்றி யாராவது பேசுனாங்களா? மாதந்தோறும் நீ வாங்குற பேட்டா பத்தாதா? இந்த மாதிரி அப்புராணி சப்புராணி எல்லாம் கிள்ளி விட்டு இங்கிட்டு ஒருத்தனை சாட்டை திருமுருகனை மறவேன்னு சொல்லி Thirunelveli யில் ஒருத்தரை நாடார் சமூகத்தை அடிக்க விடுற, போடா வெளியேன்ற, அங்கே அந்த மாதிரி பேசுகிற, அரைக்குள்ள வேற மாதிரி பேசுகிற, இல்லை அதை உடைக்கும் விதமாக பேசுனதுக்கு காரணம் முழுக்க முழுக்க Seeman தான்.
பண குடியரசில் பேசக்கூடிய இந்த நபர்களுக்குள் இவ்வளவு குடிச்சண்டை வர காரணம்
அதுக்கு காரணம் ஒரு தனி மனிதன் சுகபோக வாழ்க்கைக்காக.
குடிய
இல்லை, இது வந்து எப்படின்னா பிள்ளையும் கிள்ளி விட்டுறது, தொட்டிலும் ஆட்டி விட்டுறது, பாதிக்கப்பட போகிறது தான் அன்பு தம்பி சகோதரன் Senthil Mallar. ஒரு சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். தம்பி இப்போ செத்தார்ல தீபக் ராஜா, அவருடைய இறப்புக்கு அவருடைய சமாதிக்கு சென்று மலர் வளையம் வைத்தவன் நான்.
தீபக் ராஜாவா
அப்பநாடு மறவர் சங்கத்திலிருந்து தமிழக அரசு ஐயா Immanuvel Sekaran அவர்களுக்கு மணிமண்டபமும் சிலையும் கட்டித்தரதா தமிழக அரசு அறிவிச்சிருக்கு. அதை தடுக்கணும்னு எந்த மக்களுக்கும் உரிமை இல்லை. ஒரு தனிப்பட்ட சங்கம்
இல்லை, பிரச்சனையே அங்கே தான் ஆரம்பிக்குது.
இல்லை, அந்த பிரச்சனையை எப்படி உண்டு?
அவர் என்ன தியாகியா, அவர் ஒரு வட்டார், இப்படி பேசித்தானே பஞ்சாயத்து ஆனது.
இது வந்து இது வந்து முழுக்க முழுக்க ஒரு சாதிய வன்மத்தை தூண்டக்கூடிய செயல்.
வணக்கம்.
ஐயா வணக்கம்.
ஒரு ரெண்டு மூன்று நாட்களாக பார்த்தீங்கன்னா செந்தில் மல்லருங்கிற ஒரு நபர் பேசினது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பேசியும் பொருளாக இருக்குது. குறிப்பாக பசுமுத்திரத்தை அநேகமாக இதுவரை எந்த ஒரு அரசியலும் இவ்வளவு இழிவாக பேசியதில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் பேச துவங்கியிருக்கிறார். அந்த விமர்சனத்தில் சில ஆதாரங்கள் வெட்டிருக்காங்கிறது வேற. ஆனால் தனிப்பட்ட மனிதருடைய விஷயத்தை கொஞ்சம் கூடுதலாக கொச்சைப்படுத்துவதோடு இருக்கிறது. அதுக்கு எதிர்வினையாக பல இடங்களில் எதிர்வினைகள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது முழுக்க முழுக்க இந்த தமிழ் சமூகத்துக்குரிய ஒட்டுமொத்த மூளையற்ற செயல் தான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, முதல் இந்த நிகழ்ச்சி இந்த வன்மம் எங்கேருந்து தொடங்குதுன்னா, ஆப்பநாடு மறவர் சங்கம் எனும் ஒரு வட்டார சங்கம். ஆப்பநாடு மறவர் சங்கத்திலிருந்து தமிழக அரசு ஐயா Immanuvel Sekaran அவர்களுக்கு மணிமண்டபமும் சிலையும் கட்டித்தரதா தமிழக அரசு அறிவிச்சிருக்கு. அதை தடுக்கணும்னு எந்த மக்களுக்கும் உரிமை இல்லை. ஒரு தனிப்பட்ட சங்கம்
இல்லை, பிரச்சனையே அங்கே தான் ஆரம்பிக்குது.
இல்லை, அந்த பிரச்சனையை எப்படி உண்டு இல்லை.
அவர் என்ன தியாகியா? அவர் ஒரு வட்டார இப்படி பேசித்தானே பஞ்சாயத்து ஆனது.
இது வந்து இது வந்து முழுக்க முழுக்க ஒரு சாதிய வன்மத்தை தூண்டக்கூடிய செயல். த ஒவ்வொரு சமூகத்திற்கான தலைவர்களை தேடுறாங்க இன்னைக்கு. அவர் வந்து தேவேந்திர குல சமூகத்துக்கான அடையாளமாக கொண்டு வராங்க. நம்ம மாதிரி ஆட்கள் பொது தலைவராக பார்க்குறோம். இப்போ பசும்பொன் முத்துராமலிங்க தவிர தேசிய தலைவராக பார்க்கணும்னா எல்லா சமூகமும் வணங்கணும், எல்லா சமூகமும் இது பண்ணணும்னு நினைக்கிறோம். ஆனால் ஆப்பநாட்டு மறவர் சங்கம், ஒரு சில மறவர் சங்கங்கள் ஃபார்வர்ட் பிளாக்குன்ற ஒரு அமைப்புலேயே தேசிய தலைவராக இருந்தவர், புரியுதுங்களா?
ம்
ஒரு தேசிய அங்கீகாரம் பெற்றவங்களுக்கு தான் பார்லிமெண்ட்டில் சிலை வைப்பாங்க. அண்ணல் அம்பேத்கருக்கு சிலை வச்சிருக்காங்க. அவர் ஒரு தேசிய தலைவர்ன்ற அடையாளப்படுத்தல அடையாளப்படுத்தலை தேசிய தலைவராக வாழ்ந்தவர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் தேசிய தலைவராக அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கை தொடங்கின காலத்துலேருந்து நேதாஜியுடைய பார்வை, நேதாஜியோட இணக்கமாக இருந்ததுலேருந்து செயல்பாடுகள்ன்ற ஒன்று இருக்குல்ல. ஒரு மனிதன் வந்து வாழ்ந்த காலங்களை மறைக்க முடியாது.
ம்
இன்னைக்கு வரலாற்று உண்மைகளை மறைக்க முடியாது. சில விஷயங்கள் தவறுதலாக இருக்குன்னு இவங்க சுட்டி காட்டுறாங்க. அதே மாதிரி அவங்க பல விஷயங்கள் ஆதாரங்களோட நிரூபித்தா பொதுமக்களுக்கான ஒரு புரிதலுக்கான தன்மை விளங்கும்.
ம் ம்
மொத்தத்தில் இந்த சமூகம் என்ன நினைக்குதுன்னா, இந்தியாவில் பல்வேறு சமூகங்கள் வாழுது, ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு விதமான சண்டைகள் சச்சரவுகள் இருக்குது. ஆனால் இங்கிட்டு பெரும்பான்மையான சமூகம் தென் மாவட்டங்களில், தமிழகத்தில் குறிப்பாக தென் மாவட்டங்களில் பெரும்பான்மையாக வாழக்கூடியவரும் மல்லரும் மறவர்களும் தான். பெரும்பான்மையான சமூகம் பறந்து விரிந்து வாழ்கிறாங்க, நெருக்கமாக இறுக்கமாக வாழ்கிறாங்க.
ம்
கிராமங்களை விட்டு இன்னும் வெளியே வரலை பெருவாரி.
ம்
கல்வி அறிவு பெற்றாலும் தொடர்ச்சியாக அந்த கிராம வட்டாரத்துக்குள்ளேயே வாழ்கிறாங்க. அது வந்து அவங்களுக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா, தனக்கு கீழே RSS, BJP, RSS சிந்தனை என்னென்னா, ஒரு மூளைக்குள்ளே ஒருத்தனை ஏற்றி வச்சிருக்கான், தொடர்ச்சியாக தனக்கு கீழே ஒரு அடிமை இருக்கணும். அது எந்த சாதியாக இருந்தாலும்.
ம்
இதுலேயே சாதிக்குள்ளேயே சாதி பார்க்குறவன் இருக்கான்.
ம்
இவங்கெல்லாம் சாதியை பேச தகுதியே இல்லாதவங்க.
ம்
பல்லர் சமுதாயத்தில் நூறு கோடி வச்சுருந்தாருன்னா அன்றாடு கூலிக்கு போகிறாருல பல்லர் சமூகம், அவர் அடிமையாக நினைக்கிறார். இதே மறவர் சமூகத்தில் எத்தனையோ மறவர் சமூகத்தில் கோடீஸ்வரர் இருக்கான். எந்த மறவர் சமூகமாவது ஒரு ஒரு ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்தில் பொண்ணு எடுத்திருக்கானா? இல்லை அந்த குடும்பத்துக்கு தான் உதவி பண்ணியிருக்கானா? நீங்கள் நல்லா நினச்சி பாருங்க. அப்போ அதுக்குள்ளே சாதிக்குள்ளே சாதி பார்க்குறவன் பொது வெளியில் மாற்று சாதியை பேசுறது தகுதியற்ற செயல்னு என்னை போன்ற தமிழ் மக்களையும் இந்த மண்ணையும் நேசிக்கக்கூடிய Tamilaga Munendra Kalagam தோழர்களும் எங்களோட எண்ணங்கள் முழுசாக அதுதான் காரணம்.
ம்
இதுக்கு உதாரணம் ஒன்று, ஒரு சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். தம்பி இப்போ செத்தார்ல தீபக் ராஜா, அவருடைய இறப்புக்கு அவருடைய சமாதிக்கு சென்று மலர் வளையம் வைத்தவன் நான்.
தீபக் ராஜாவா?
இவங்க கேட்குறாங்களே, சகோதரர் ஒருத்தர் கேட்டிருந்தார், தேவேந்திர குல வேளாளர் இறப்பில் எந்த தேவர் சமூகம் வந்து நின்றுச்சு, எந்த தேவர் சமூகமாக இயக்கம் நின்றுச்சு, இதுக்கு குரல் கொடுத்த எத்தனையோ தேவர் சமூகத்தில் ஆளுக இருக்காங்க.
ம் ம் ம்
ஒன்று அண்ணே நம்ம மருது சேனையோடைய
ம் காதினா
ஆதிநாராயண தேவர் தொடர்ச்சியாக குரல் கொடுத்துருக்காரு. Tamilaga Munendra Kalagam வந்து பொதுவானது, சாதி அப்பாற்பட்ட செயல்பாடுகளுடைய. ஆனால் நான் பிறந்தது தேவர் சமூகமாக அறியப்படுது, அது என்னுடைய குறியீடு அப்படி தான் வச்சுருக்காங்க.
ம்
நான் வந்து ராஜ்குமார் Tamilaga Munendra கழகத்துடைய நிறுவன தலைவராக செயல்படுறேன். ஆனால் மக்கள் பார்வையில் இவர் தேவர் சமுதாயத்தை சார்ந்தவர் அப்படின்னு தான் குறியீடாக வைக்கிறீங்க. ஆனாலும் அதையும் கடந்து நான் தமிழன் அப்படின்னு எங்கே யார் பாதிக்கப்பட்டாலும், மாஞ்சோலை பிரச்சனைக்கு தொடர்ச்சியாக ஐயா KrishnaSwamy குரல் கொடுக்குறாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்திலையும் போராட்டத்திலையும் நம்ம சேர்ந்து நின்றோம். அப்போ சாதியாக பார்த்துருந்தா எப்படி நின்றுருப்போம்? நம்ம சாதியாக அந்த இடத்துல பார்க்கல, மக்கள் பிரச்சனையாக பார்க்குறோம். ஐயா ஜான் பாண்டியன் அவர்கள் ஒரு பிரச்சனைக்கு குரல் கொடுக்குறாருன்னா அவரே இன்னைக்கு மீடியாவில் சொல்லியிருக்காரு, மல்லரும் மறவர்களும் இணக்கமாக தான் இருந்தோம், இன்னைக்கு ஏதோ ஒரு சூழ்ச்சியில் இப்படி நடக்குது, இந்த சூழ்ச்சியை தவிர்க்கணுன்றது நம்மளோட நோக்கம். அதைத்தான் நம்ம போன்ற இளைஞர்களும் இன்னைக்கு வந்து வளர்ந்து வர இளைஞர்கள், இந்த இன்னைக்கு அன்னைக்கு நடந்த நிகழ்வை ஒருங்கிணைச்சது மல்லர் பேராயம்.
ம்
மல்லர் பேராயத்தோட தமிழ்மாறன்றவர் நமக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளாக அந்த மல்லர் பேராயத்தோட நிறுவன தலைவர் அன்பு தங்கை மல்லத்தி சுபாஷினி மல்லத்தி அவங்கள நம்ம இன்னைக்கு சகோதரியாக நினைக்கிறோம்.
ம்
அவரை மாமான்ற உறவு முறையில் தான் கூப்பிட்றோம்.
ம் ம்
யார் அவர்களுடைய கணவரை ஒரு நாள் கூட இந்த சாதிய வேற்றுமையில் பழகுனதில்லை. இந்த நிகழ்ச்சியில் இப்படி Senthil Mallar வந்து பேசுவார்னு கூட யாரும் நினைக்கல.
இல்லை, அவர் இன்னொரு விஷயத்த சொல்றாரு இப்போ.
இல்லை Seeman அனுப்பி விட்டு பேசினார்னு நீங்கள் சொல்ல வரீங்க.
ம் அவர் தானே சொல்றாரு.
இல்லை, அவர் சொன்னது அதுதான் நாங்கள் சொல்ல வரோம். இது RSS ஓட அஜெண்டான்றேன்.
ம் ம்
இந்த சாதி இணக்கம் ஆகிக்கிட்டு இருக்கு, தேவரும் தேவேந்திர குல வேளாளர்களும் ஒற்றாகிக்கிட்டு இருக்காங்க.
ம்
எதுக்கு உதாரணமாக நம்ம கேசியும் KrishnaSwamy ஒன்றா தர்றாங்க, ஜேபியும் ஒன்றா தர்றாரு, எல்லா மேடைகள்லையும் ஒன்றா தர்றாங்க.
ம் ம்
அப்போ வரவேற்கத்தக்கன நிகழ்ச்சியாக இருக்குது.
ம்
ஒரு சிலர் ஆப்பநாடு மறவர் சங்கத்தில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட ஒரு சிலர்
இல்லை, சங்கமே தாங்க கேஸ் போட்டிருக்கு. நீங்க பூசி மழுப்ப வேண்டாம். சங்கம் கேஸ் போடக்கூடாது, பஞ்சாயத்தை ஏன் கேஸ் போடணும்?
ஐயா அந்த சங்கத்தில்
தியாகி இம்மானுவேல் சேகரனுடைய மணிமண்டலத்தில் இவங்களுக்கு என்ன சிக்கல்? அந்த ஒரு முரண்பாடை உருவாக்கணும் இவங்க தான் முதல் உருவாக்குறாங்க.
இல்லை, நம்ம நூறு நூறு சதவீதம் அதை உடன்படலைங்கய்யா.
அது விளைவாக தான் அந்த பேச்செல்லாம் வருது. ம்
தியாகி இமானுவேல் சேகரனுடைய மணிமண்டபத்தையும் சிலையும் முழுசாக வரவேற்கிறதுல நம்ம ஒரு ஆள். முத முத சாதி அடையாளத்தோட இவங்க சொல்கிற ப இதில் தோ விஷயங்களில் விடயங்களில் போனால் என்னைய சாதியாக தான் கொண்டு போய் நிப்பாட்டினாங்க.
ம்
அங்கே வந்து ஏடிஎம்கேலையோ டிஎம்கேலையோ சரிங்களா, முத்துராமலிங்கம் மாவட்ட செயலாளர் எம்எல்ஏ போனால் அது சாதியாக பார்க்குறதில்ல இமானுவேல் சார் நிகழ்ச்சிக்கு.
ம் ம்
அதே அதிமுகவில் முனியசாமி தேவர் போனால் அது சாதியாக பார்க்குறதில்ல, டிடிவி அவரை சாதியாக பார்க்குறதில்ல. ஆனால் ராஜ்குமார்னு ஒருத்தர் போனால் அதை சாதியாக பார்க்குறாங்க.
ம் ம் ம்
இப்படி Tamilaga Munendra Kalagam சார்பாக நம்ம போனால் அதை சாதியாக பார்க்குறாங்க. அப்போ அவங்க கூறு என்ன வழியில் இருக்குது? திராவிட கட்சிகளோ BJP லையோ மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய மறவர் சமூகமோ தேவர் சமூகமோ ஒட்டுமொத்த ஆட்களும் போகலாம்.
எல்லாத்துக்குள்ள ஒரு சாதிய பார்வை இருக்குன்ற விட்டுருவோம்.
இல்லை இல்லை, சாதிய பாடம் பார்க்கக்கூடாது.
இந்த இந்த இதுக்கு பின்புலமா ஒரு பக்கம் நான் Seeman சொல்லி தான் பேசுங்கிறாரு, இன்னொரு பக்கம் யார் சொல் யார் பேசினாலும் விஜய் மலர் மலருக்கு எதிராக அறிக்கை வர்றாரு, அவர் பேசியிருக்க கூடாது, அது தப்பு, அதை ஒருபோதும் ஏற்க முடியாதுங்கிறாரு. என்ன சொல்ல வர்றீங்க?
யார் சார்?
Seeman என்ன சொல்ல வர்றாரு? ஒரு பக்கம் Seeman சொல்லித்தான் நான் பேசுறேன்னு சொல்லி மல்லர் சொல்றாரு, Senthil Mallar சொல்றாரு, இன்னொரு பக்கம் அறிக்கை வர்றாரு.
Senthil Mallar சொன்னார்.
இதை புரிஞ்சுக்கிறது?
இல்லை, இது வந்து எப்படின்னா பிள்ளையும் கிள்ளி விட்டுறது, தொட்டிலும் ஆட்டி விட்டுறது. பாதிக்கப்பட போகிறது தான் அன்பு தம்பி சகோதரன் Senthil Mallar தான். ஏன்னா அவர் தான் இன்னைக்கு உலகம் முழுதும் இயேசுன்னு திட்டு வாங்கியிருக்கார். அவர் எந்த நோக்கத்தில் பேசினாரோ என்ன சூழலில் பேசினாரோ அது இயற்கைக்கு தான் வெளிச்சம். நம்ம வந்து இந்த சமூகத்தை ஒட்டுமொத்தமாக இணக்கத்தை உண்டு பண்ணணும்னு தான் பல்வேறு தேவேந்திர குல வேளாளர்களும் பல்வேறு தேவர் சமூக தலைவர்களும் ஒன்றிணைந்து ஓடிக்கிருக்காங்க. இன்னைக்கு அதுக்கு உதாரணமாக அன்பு அண்ணன் மீ பீமா பாண்டியன் பரமக்குடி பகுதிகளில் ஏகப்பட்ட பிசிஆர் வழக்குகளை தவிர்த்திருக்காங்க.
ம் சரி.
இன்றைக்கும் இருக்க தேவேந்திர குல வேளாளர் சங்கங்கள் நிறையா ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளே இல்லாமல் இந்த மண்ணுக்கையும் மக்களுக்கும் இந்த மக்களுக்குள்ள ஒரு இணக்கம் வரணும்னு தொடர்ச்சியாக தான் விட்டு கொடுக்குற செயல்கள்லாம் நிறையா செய்கிறாங்க.
ம் ம் ம்
இன்னும் தேவர் சமூகமும் அதே மாதிரி விட்டு கொடுத்து போகுது.
ம்
இன்னைக்கு பல்வேறு பிரச்சனைகள் அப்படி முடிஞ்சிருக்கு சார். அதுக்கு நானும் ஒரு சில இடங்கள்ல உதாரணமாக இல்லை அதை உடைக்கும் விதமாக பேசினதுக்கு காரணம் முழுக்க முழுக்க Seeman தான்.
சரி. ஓப்பனா ஆ குடியரசில் பேசக்கூடிய இந்த நபர்களுக்குள் இவ்வளவு குடிச்சண்டை வர காரணம்
அதுக்கு காரணம் ஒரு தனி மனிதன் சுகபோக வாழ்க்கைக்காக.
குடிய குடியரசு பிரதான பேசுற Senthil Mallar தாங்க பேசுறாரு.
இல்லை, Senthil Mallar, இதே Senthil Mallar பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவருடைய பெருமையையும் புகழையும் பேசியிருக்கார்.
ம்
அருப்புக்கோட்டையில் ஒரு சூழலில் நாங்கள் எல்லாம் ஒன்றா உட்காந்துருக்கோம்.
அப்ப இப்ப இன்னைக்கு என்ன, இன்னைக்கு ஏன் அப்படி பேசுறாரு?
என்ன என்ன நிகழ்வு அவருக்குள்ளே நடந்துச்சுன்னு தெரியல, என்ன சூழல். இந்த ஆப்பநாடு மறவர் சங்கம் செஞ்ச ஒரு சின்ன ஒரு வழக்குனால இவ்வளோ பெரிய வன்மத்தை கக்குறாங்களா, இல்லை ஒட்டுமொத்த தேவர் சமூகத்துக்கு மேலே இப்படி ஒரு வன்மம் வர்றதுக்கு காரணம் என்னன்னு தெரியல. ஆனால் இந்த நிகழ்வு தவிர்க்கப்பட வேண்டிய நிகழ்வுன்றது எங்களுடைய நோக்கம். அது அவங்க சங்கத்தில் என்ன முடிவு எடுத்திருக்காங்க, யார் தூண்டுதல்னு தெரியல.
ஆனா அது
இல்லை, இதை நீங்கள் ஒத்து கவனிச்சிங்கன்னா அவர் Seeman சொல்லித்தான் பேசினான்றாங்க. அதே இது Seeman உடைய ஊடகமான சாட்டை திருமுறை மாமாக்கார பையன் என்ன பேசுகிறான்னா வன்மத்தோடு பேசுகிறான். இதுக்கும் Seeman உக்கும் சம்பந்தம் இல்லை. அவர் தனிப்பட்ட அவர் அவர் கலட்டி விடுறாங்க.
ம் ம்
ஆனால் கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு ஆண்டுகளாக Seeman உடைய தொடர்ச்சியாக பயணிக்கிறாரு.
ஆமா
இன்னொரு நாலு அஞ்சு அல்லக்கை இருக்குது Seeman உடைய ஊடகமாக. அந்த அல்லக்கைகள் என்ன சொல்லுது, அவருடைய தனிப்பட்ட கருத்து. அப்போ இவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்க, இன்னொரு சாதியோட ஆதிக்கத்தை
இல்லை ம் ம்
இவங்க ரெண்டு பேரும் சண்டை இழுத்து விட்டு இன்னொரு சாதி குளிர்காயன்னு நினைக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை கொண்டு போகிறாங்க.
ம்
அப்போ அந்த சமூகம் யாராக இருக்கும், என்ன நினைக்கிறது?
ம்
அப்போ இன்னும் இந்த தென் மாவட்டங்களில் மூன்று பிரிவாக நான்கு பிரிவாக சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும், சீரழியணும், எல்லார்ட்டையும் படி வாங்கணுன்றது Seeman ஓட நோக்கமாக? ஏன்னா ஏற்கனவே வாங்கின பெட்டி அடுக்கிறதுக்கே ஒரு ரூம் தேவைப்படுதுன்னு நம்ம கண்பட காதுபட கேட்குறோம்.
ம்
மாதந்தோறும் நீ வாங்குற பேட்டா பத்தாதா? இந்த மாதிரி அப்புராணி சப்புராணி எல்லாம் கிள்ளி விட்டு இங்கிட்டு ஒருத்தனை சாட்டை திருமுருகனை மறவேன்னு சொல்லி Thirunelveli யில் ஒருத்தரை நாடார் சமூகத்தை அடிக்க விடுற, போடா வெளியேன்ற, அங்கே அந்த மாதிரி பேசுகிற, அறைக்குள்ளே வேற மாதிரி பேசுகிற, இன்னொரு போகிற இடத்துல உசிலம்பட்டி போனால் மூக்கையா தேவரங்க பாட்டேன் பூட்டேன்னு கிளப்பி விட்டு போயிடுற. இங்கே போனால் ஐயா தேவேந்திர குல வேளாளர் Immanuvel Sekaran போயில பல்லர்கள் பாண்டியர்கள், பாண்டிய நாட்டில் வாழக்கூடிய எல்லாருமே பாண்டியர்கள் தான். நம்ம அதில் மாற்று கருத்து இல்லை. அது என்ன மரபு பலி தோற்றம், ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு வரலாறு இருக்குது. திணைகளில் ஐந்து திணை தான் மொத்தத்தில், அதுலேருந்து தான் பரிணாமம். அவன் தொழில் ரீதியாக தான் இன்னைக்கு சாதிய வாரியாக வந்திருக்கோம். இதை ஏன் கிளப்பி கிளப்பி ஒரு சாதிய ஒற்றுமையை கொண்டு எப்படி வர முடியும்? ஏன் மொதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பதுகளில் இருந்த கலவரத்தை விட இப்போ சாதியை கூர்மைப்பட்டு தொடர்ச்சியாக Senthil Mallar பேசுகிறத பார்த்தா சாதிய வன்மத்தோடையும் கூர்மையோடும் பேசுகிற மாதிரி தான் அவரை கிளப்பி விட்டுருங்க. அவர் இதுக்கு முன்னாடி ரொம்ப எளிமையாகவும் இனிமையாகவும் மக்களை இணக்கத்தோடு தான் பேசினார். தேவேந்திர குல வேளாளருடைய உரிமையை கேட்கணும். அவருக்கு வந்து அவர் வச்சிருக்கிறது மல்லர் கழகம்தான், தமிழர் மல்லர் மீட்பு கழகம்னு வச்சிருக்காரு. அவர் அந்த சமூகத்துக்கான குரலாக ஒழிக்கட்டும். மாற்று சமூகத்தை பேசி நம்ம ஏன் அந்த வம்ப தன்னுடைய சமூகத்தை இழிவுபடுத்தணும்? மக்களுடைய வரிப்பணத்தில், Tamilnadu டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுடைய வரிப்பணத்தில் தான் எல்லாருக்கும் செய்கிறாங்க. இதே பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு மூணு கோடி ரூபாய்க்கு தியான மண்டபம் கட்டி கொடுத்தாங்க. யாராவது எதிர்ப்பு தெரிவித்து யாராவது வழக்கு போட்டாங்களா? இல்லை அதை பற்றி யாராவது பேசினாங்களா? நீங்கள் தேவரை ஒரு சுருக்கத்துக்குள்ளே கொண்டு போகிறீங்கன்னா எங்களை போன்றவங்க நினைக்கிறோம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தேசிய தலைவர்ன்றீங்க. தேசிய தலைவர்னா அனைவரும் குரல் கொடுக்கணுமையா? ஈழத்துக்கு அப்படித்தான் பேசினாங்க. தமிழ் ஈழம் வேணும்னு இந்தியா முழுதும் பேச விடாமல் வெறும் Tamilnadu க்குள்ளே பேசினாங்க. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு சில விஷயங்களையும் தமிழர்களாகிய நம் ஒற்றுமையாக இல்லாமல் நமக்குள்ளே அடிச்சுக்கிற சொல்லி ஒரு சில சதி செயல்பாடுகள் நடக்குது. இதை ஏன் உணர மாட்டீங்க? இதை ஏன் ஓ எதிர்த்த வீட்டுக்காரனோட சண்டை போடுறதுலே நோக்கத்தில் இருக்கீங்க? பக்கத்து வீட்டுக்காரன் தன்னுடைய நிலத்துல ஒரே நிலத்துல ஒரு வரப்புக்கு அங்கிட்டு பல்லர் சமூகமும் இங்கிட்டு மறவர் சமூகமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். Thirunelveli யா இருக்கட்டும், ஒட்டுமொத்த தமிழகத்தின் தென்பகுதிகளாக இருக்கட்டும், இதே இது தென் தமிழகத்தை விட்டு சென்னைக்கு போயிட்டா சாதி மறைஞ்சிருது, எல்லாம் ஒன்றா பாடுறான். Tamilnadu ஐ விட்டு பாம்பே போயிட்டா, மும்பை மகாராஷ்டிரா ஏரியா போயிட்டா தமிழனை அடையாளப்படுறான்.
ம்.
நல்லா யோசிச்சு பாருங்களேன். இங்கே வந்துட்டா மட்டும் தன்னுடைய சொந்த கிராமங்களுக்குள்ளேயும் சொந்த ஒரு மண்ணுக்குள்ளே வந்துட்டா மட்டும் இவனுக்கு ஏன் சாதியை இருக்கம் வருது? நான் என்ன கேட்குறேன்னா, மல்லர் பேசுனதும் தவறு தான்.
ம், ம், ம். ம்.
அவர் வந்து ஒருத்தரை வன்மமாக பேசணுன்றது அவசியம் இல்லை. அவர் ஒரு புரிதலான செந்தில் இல்லை, அதுதான் வருத்தத்துக்குரியது.
இல்ல, ஆபாச சொற்களை வச்சு பேசும்போது தானே பிரச்சனையே.
யார் தூண்டி விட்டா? அதுதான் நம்ம கேள்வி. தூண்டி விட்டு உங்களை பலிகடா ஆக்குறாங்களே, அது Tamilaga Munendra Kalagam வருத்தப்படுது. அந்த நிகழ்ச்சியில் எனக்கு அழைப்பு இருந்துச்சு.
ம், ம்.
என்னுடைய கால சூழல், மருத்துவத்து ஒரு உடல்நலக்குறைவால் நான் மருத்துவமனைக்கு போயிட்டு நேரம் இன்னொரு உறவை சந்திக்க வேண்டிய சூழல், அன்னைக்கு நிறையா அது சுபகாரிய நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட வேண்டிய சூழல் எல்லாத்தையும் கடந்து போயிட்டு இதே தமிழ்மாறன் எனக்கு அழைப்பு கொடுத்துருந்தாரு. நான் அந்த நிகழ்ச்சிக்கு போக முடியலன்னு வருத்தம் தான் பட்டேன். போயிருந்தால் அங்கனே அன்பு சகோதரனை கூப்பிட்டு, சகோதரா இது நமக்கு இந்த சூழலுக்கு தேவையானே கேட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு உரிமை இருக்குது. அந்த சகோதரங்களோட நான் நல்ல நெருக்கமாக இருக்கேன்.
ம், ம்.
தலைமைகளோட, எல்லா தலைமைகளோடையும், கீழே இருக்க தம்பிகளோடையும் நெருக்கமாக இருக்கேன், மேலே இருக்க உறவுகளோடையும் நெருக்கமாக இருக்கேன். நம்மளுடைய நோக்கம் என்ன? தமிழ் சமூகத்துடைய ஒற்றுமை. அந்த கூட்டத்துடைய நோக்கம் என்ன? ஒட்டு மொத்தமாக தென் மாவட்டங்களுக்குரிய நடக்கக்கூடிய கொலைகளை, குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர்களை குறிவைத்து நடக்கக்கூடிய கொலையை கண்டிக்கும் விதமாகவும், இரு சமூகங்களுக்கும் புரிதல் உண்டாக்க வேண்டிய அந்த
ம்
முழுக்க முழுக்க அந்த கூட்டத்துடைய ஆர்ப்பாட்டத்துடைய நோக்கம் இதுதான். இரு சமூகங்களுக்குள்ளே ஒரு இணக்கத்தை உண்டு பண்ணணும். இது எப்படி இணக்கத்தை உண்டு பண்ணுற மாதிரியான பேச்சா இருக்கும்? அங்கே பேசிய அத்தனை தலைவர்களும் இதை பற்றி பேசினாங்களா? நான் தம்பி உரிமையோட சகோதரன்ட்ட
இல்லை, அவங்க சில கமெண்ட்ல சில விஷயம் என்ன கேட்குறாங்கன்னா, இன்னைக்கு நீங்கள் எல்லாம் முங்கிக்கிட்டு வர்றீங்க, அன்னைக்கு இமானுவேல் பேசும்போது யார் வந்தா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்களே, அது ஒரு நியாயமான கேள்வி தானே?
இல்லை, நாங்கள் எங்களை போன்றவர்கள் ஐயா Immanuvel Sekaran ஐ தவறாக பதிவிடுறத நேரடியாகவும் காணொலிகள்லையும் கண்டிச்சிருக்கோம். இன்னொன்று ஒன்று, Immanuvel Sekaran ஐயா நேரடியாக தேவருக்கு எதிரின்னு எந்த இடத்துலையும் யாருமே பதிவு பண்ணலை. இவங்களா ஒரு கட்டமைப்பை தொடர்ச்சியாக அறுபது ஆண்டு காலமாக தென் மாவட்டங்களுடைய வளர்ச்சியை தடுக்கும் விதமாக, தென் மாவட்டங்களில் இருக்க இளைஞர்களுடைய வாழ்வாதாரத்தை சிதைக்கும் விதமாக, ஒருத்தருக்கு ஒருத்தர் மண்டையில் ஒரு வித்தியாசமான சாதி வெறிகளை ஊட்டி விட்டுக்கிட்டு, ஏன்னா தலைவர் சமூகத்தில் சொல்கிற தலைவர்கள் என்ன சொல்கிறாங்க, நம்ம படிக்கணும், வேலைக்கு போகணும், நிறைய அந்த சமூகத்துக்கு செய்யணும், ஒன்றை நம்பி இந்த குடும்பம் இருக்குது, இந்த மண்ணும் மக்களும் இருக்கான்றான். ஆனால் இவன் கிராமத்துக்குள்ளே இருக்கிறதுனால ஒரு குறிப்பிட்ட போதை வாஸ்துகளுக்கு அடிமையான ஒரு சில தலைவர்களால், அனைத்து தலைவர்களும் சொல்ல, எல்லா சமூகத்திலையும் புத்தி கூர்மையற்ற புத்தி செயலற்ற தலைவர்கள் நிறையா இருக்காங்க.
ம் ம்
ஏன்னா தன்னுடைய சாதி பெருமையை பேசிக்கணும். சாதி என்ன நன்மை செஞ்சிச்சு இந்த மண்ணுக்கு, அந்த சாதிய தலைவர் இந்த மக்களுக்கு என்ன செஞ்சார், அவருடைய புகழ் என்ன. இப்போ பசும்பொன் முத்துராமலிங்க Devar எடுத்து செஞ்சால் அவர் செய்த தொண்டுகளை எடுத்து புகழ்ந்து பேசணும். முத்துராமலிங்க Devar இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் விடுதலைக்கு என்ன செஞ்சார், அது அவருடைய வாழ்க்கை வரலாறு புத்தகம் எழுதினவங்களும் புத்தகத்தை வடிவமைச்சவங்களுடைய எடுத்து கொடுத்து அந்த பிள்ளைகளை வளர்த்து, ஐயா அந்த மாதிரிலாம் தொண்டு செஞ்சார், நம்ம இந்த சமூகத்துக்கு செய்யணும், அவர் இத்தனை சமூகத்தோட ஒன்றா இருந்தார். சமூக நல்லிணக்கம்ன்றது ஒரு பகுதியில் வாக்கு வங்கி வாங்குறதுனா சும்மா வாங்க முடியாது.
ம்
எல்லா சமூகமும் வாக்கு அரசியல் அடித்தா தான் அது ஒரு தலைவனாக முடியும்.
ம் ம்
இன்றைக்கி தமிழக அரசு அமையுதுன்னா மு க ஸ்டாலின் அவர்கள் ஒட்டுமொத்த தலைவர்களுக்கும் முதல்வர். அப்போ ஒரு சமூகமோ ஒரு சாதியை பார்த்து அவர் செஞ்சுருந்தா அது நடக்குமா? எல்லா சமூகத்துக்கும் சமமாக நடக்கிறார், அதனால முதல்வர். அது மாதிரி தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் அந்த பகுதியில் தொடர்ச்சியாக எம்எல்ஏவாக இருந்தார். இவங்க இல்லைன்றாங்க, அது நமக்கு காது வரைக்கும்
எவிடன்ஸ் வந்து ஒரு தேர்தல் தோத்தது உண்மைதான், அது டேட்டா போட்டார்.
இல்லை. வெற்றி தோல்வி இயற்கை சொல்கிறாங்க, அது மக்களுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட நிகழ்வு.
ம் ம்
இவங்க ஒரே தான் கட்டமைக்கிறாங்கன்றாங்க, அது நமக்கு தேவையில்லையே.
ம்
நீங்கள் ஏற்றுக்கிட்டா செயல்படுங்க, உங்களுக்கு பாதிக்கப்பட்டால் அதுலேருந்து விலகி போங்க. இவர்கிட்ட நான் பாதிச்சிருக்கேன்னு சொல்லலாம், அதை வன்மத்தோட ஒரு ஆபாச வார்த்தைகளில் ஒரு தலைவனுக்கு அழகா? நான் கேட்குறேன், நீங்கள் ஒரு சமூகத்தை நல்லிணக்கப்படுத்த வந்த தலைவன், உண்மையா இல்லையா?
ம்
நீங்கள் சாதிய கூர்மை தீட்ட வந்த Seeman உடைய சொல் பேச்சோடு விளாட்றீங்களா? இதுக்கு முன்னாடி நீங்கள் வழக்கெடுக்கலையா? உங்களுடைய புத்தகங்கள் தடை செய்யப்படலையா? நீங்கள் எழுதின புத்தகங்கள் ஏன்? நீங்கள் ஒரு சமூக நீதி கோட்பாடு தலைவர் ப பிரபாகரன் அவர்களை பின்பற்றவங்க இப்படி ஒரு வன்மமான பேச்சு பேசணும், ஆபாச வார்த்தைகள் நீங்கள் பேசலாமா? இன்னொருத்தர் அதுக்கு சொல்கிறார், அதே சகோதரன் அவர் இருந்துச்சுன்ற அந்த வார்த்தைகளை சொல்லி இவர் பேசினாருன்னு சொல்லி பேசுகிறார். ஏங்க, ஒரு தலைவன்னா என்னங்க? முதல்ல நான் கேட்குறது என்ன, ஒரு மக்களுக்கு அறிவுரை சொல்கிறவன் தான் தலைவன், மக்களை இணக்கப்படுத்துகிறவன் தான் தலைவன்.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கட்ட பஞ்சாயத்து பண்ற அளவுக்கு சுருக்கிறது சரியான்ற?
இல்லை ரெண்டாயிரம் இல்லை, ஒரு தலைவரை கட்ட பஞ்சாயத்தின் தலைவன் சொல்கிற லெவலுக்கு அது மிகப்பெரிய தவறு. நான் இதை எப்படின்னா அன்புல தான் கண்டிக்கிறேன். நீங்கள் எப்படி வேணாலும் இருந்துங்க, ஒரு தலைமையை ஒரு சமுதாயத்தை உருவாக்கன்னு நினைக்கிறவன் இதெல்லாம் பேசவே மாட்டாங்க. முத தான் சமுதாயத்துக்கு நம்ம என்ன செய்யலாம், தன்னுடைய சமூக மக்களை எப்படி திருத்தி கொண்டு வந்து அடுத்த சமூகத்தோட இணக்கமாக வாழ வைக்கணும். தன்னுடைய சமூகத்தை கூர்மை கத்தி பிடிக்கக்கூடாது சார். கத்தி எப்பயுமே கூர்மையாக இருந்துச்சுன்னா குத்தத்தான் செய்யும். இன்னைக்கு எத்தனையோ தலைவர்கள் எவ்வளவோ பேர் தன் மக்களை பண்படுத்தி உயர்ந்த நிலை கொண்டு வந்துட்டாங்க. அதில் எழுச்சி ஒரு ஆள்,
ம்
எழுச்சி தமிழர்களுடைய இணக்கத்தை பார்த்துக்குங்க. ஆரம்ப காலங்களில் ஏதோ எதிர்மறையாக பேசியிருக்கலாம். காலகட்டங்கள் வளர வளர இன்னைக்கு அந்த சமூக மக்களை ஒட்டுமொத்த மக்களையும் கல்வி அறிவிலையும் பொருளாதாரத்திலையும் உயர்த்தி கொண்டு வர்றார். அந்த மாதிரி நீங்கள் கொண்டு வர வேண்டியதானே? ஏன் இப்படி ஒரு மறவர் சமூகத்தோட எதிர்ப்பாகவே கொண்டு வரீங்க? ஒரு அறுபது ஆண்டு காலம் ஏதோ ஒரு சூழ்ச்சியில் எவனோ ஒரு ஆரிய சித்தாந்த கொள்கையில் அன்னைக்கு அடித்து பெரிய கலவரத்தை உண்டு பண்ணிட்டான் முதுகுளத்தூரில். இன்னும் அந்த மண்ணில் ஒரு பெரிய விளைச்சலோ ஒரு தொழிற்சாலையோ இல்லாமல் பண்ணிக்கிறீங்க. புரியுதா புரியலையா உங்களுக்கு? ஏன் அந்த தொடர்ச்சியை இன்னும் கொண்டு போகணுமா இன்னும் நூறு ஆண்டுக்கு? இப்போ Senthil Mallar பேசுனதுனால தேவேந்திர குல மக்களுக்கு என்ன நன்மை விளைய போகுது நான் கேட்குறேன். மறவர் சமூகத்துக்கு என்ன தீமை விளைஞ்சிட? நீங்கள் எடுத்து சொன்னதுனால Senthil Mallar அவர்களை நீங்கள் பேசுகிறது வந்து உங்களுடைய ஆதங்கங்களாக இருக்கலாம். ஒரு சங்கத்துக்கார செஞ்சதுக்காக ஒட்டுமொத்த தேவர் சமூகத்தையும் ஒரு பழி மாதிரி ஆகிப்போச்சுல. ஒரு தேசிய தலைவர் நீங்கள் சொல்கிறதுபடி உங்கள் கூற்றுப்படி எப்படி வேணாலும் வச்சுங்க, சமூகம் மறைந்த தேசிய தலைவராக இல்லையா?
ம் ம்
அதில் ஒரு சகோதரன் சொல்கிறான், குரு பூஜை நடத்தினா பல பேருக்கு இடையூறாக இருக்குது,
ம்
அரசாங்கம் ஒட்டுமொத்தமாக அனுமதிக்காமல் இருந்திருக்கலாம்ல, அரசு ஏன் அங்கீகாரம் கொடுக்குது? யாராவது வற்புறுத்துறாங்களா? இன்னைக்கு ஒரு தலைமைக்கு மரியாதை கொடுக்குறாங்க, அது காலகாலமாக நடந்துட்டு வருது.
தலைவர்களுக்கு உண்டான மரியாதைனது.
இன்னைக்கு நேற்றாக நடக்குது. நம்மெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி ஆரம்பிச்சிட்டாங்க. யாரும் வந்து கட்டாயப்படுத்தி கொடுங்கன்னு சொல்ல, அன்னைக்கு இருந்த காலகட்டங்களில் நீங்கள் சொன்னது எல்லாம் கூட நடந்திருக்கலாம். இன்னைக்கு ஒழுங்கு நெறிப்படி தமிழக அரசு ரொம்ப சட்டத்திட்டப்படி காவல்துறை அதை ரொம்ப நுட்பமாக கவனிக்கிறாங்க.
ஓகே
வாகனத்தில் மோட்டார் வாகனங்களை போகக்கூடாதுன்னு தடை செஞ்சுட்டாங்க.
ஓகே, இறுதி என்ன சார் சொல்ல வரீங்க?
ஐயா நான் என்ன சொல்கிறேன், சமூக பிளவு இல்லாமல் சமூக தலைவர் நடந்துக்கிறணும். RSS அஜெண்டாவுக்கு அடிமையாயிடக்கூடாது. ஏன்னா ஆல்ரெடி இந்த சமூகம் ரொம்ப பிளவுபட்டு போயிருக்கு தமிழ் சமூகம். அதை ஓர்மைப்படுத்துறதுக்கான விஷயமா தான் இருக்கணும். இப்படி பேசக்கூடாது, நமக்கான ஒற்றுமை இதுதான் அப்படின்னு தமிழ் மாறன்ட்ட நான் பதிவு பண்ணிட்டேன்.
ஓகே ஓகே
தமிழ் மாறன்ட்ட அந்த செய்தி வந்தோன்னே, என்ன தோழர் நம்ம எதுக்கான கூட்டம், எதுக்கான ஆர்ப்பாட்டத்தை தொடங்குனீங்க?
Immanuvel Sekaran உடைய மணிமண்டபமும் இது நடக்கணும். தென் மாவட்டங்களில் நடக்கக்கூடிய கொலைகளை தவிர்க்கணும் தானே இந்த ஆர்ப்பாட்டம் வச்சோம். நம்மளோட நோக்கம் என்ன? கொலைகளை ஊக்குவிக்கிறதா? இப்படி பேசினா என்ன தோழர்னு வருத்தத்தை தெரிவித்தோம்.
ஓகே
அவங்களும் சொன்னாங்க, தோழர் அவர் ஏதோ ஒரு ஆதங்கத்தில் அப்படின்ற மாதிரி சொன்னார். நம்ம இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறதுக்கெலாம் இல்லை, ஒரு மனிதனை இழிவாக பேசக்கூடாதுன்றதை Tamilaga Munendra Kalagam வேண்டுகோளாக வைக்கிறோம். அது தேவேந்திர குல சமூகமாக இருக்கட்டும், Devar சமூகமாக இருக்கட்டும், மறவர் சமூகமாக இருக்கட்டும், எந்த சமூகமாக எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, அது கோனார் சமூகம், செட்டியார் சமூகம், எந்த சமூகமாக பிற சமூகத்தை இழிவாக பேசுகிறத தவிர்க்கணுன்றத அந்த காணொலி மூலியமாக கேட்டுக்கிட்டு விடைபெறுகிற நண்பு தோழர்களை.
நன்றி நன்றி.
நன்றி.